கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று தினத்துல கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை சங்கீதம் முப்பது ஒன்று இரண்டு.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர்.
அல்லேலூயா. பாருங்க, என்ன அற்புதமான ஒரு வார்த்தைகள் இந்த சங்கீதக்கார புஸ்தகத்திலே பார்க்கின்ற பொழுது, சத்துருக்கள் மத்தியிலே கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை சுத்தி இருக்கிற நிறைய சத்துருக்கள் நீங்க எப்ப கீழே விழுவீங்கன்னு காத்திருக்கிறாங்க. அல்லேலூயா. எப்போ உங்களுக்கு அடிப்படும், எப்போ உங்களுக்கு ரத்தம் வரும், எப்போ நீங்க கண்ணீர் விடுவீங்கன்னு சொல்லி உங்களை சுத்தி இருக்கிற சத்துருக்கள் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு நாளும் உங்களை கைப்பிடித்து தூக்கி எடுக்கிறது. யார் உங்களை கீழே தள்ளினாலும் தேவன் ஒருபோதும் உங்களை கீழே தள்ள விடவே மாட்டார். அல்லேலூயா. அடுத்த நொடியே கர்த்தருடைய கரம் என்ன தெரியுமா? உங்களுடைய கரங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், அது மாத்திரமல்ல, இன்னைக்கு நிறைய பேர் வியாதியின் மத்தியில பலவீனத்தின் மத்தியில இருக்கிறாங்க. ஆனால் நம்புங்க, விசுவாசிங்க, உங்களுக்கு சுகம் கொடுக்கிறவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே. இன்று அவருடைய தழும்புகளால தான் நம்ம ஒவ்வொரு சுகம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். மருந்து மாத்திரைகளால் அல்ல, அவருடைய தழும்புகளாலே சுகமாகி கொண்டிருக்கிறோம். அவர் கிருபையாலே சுகமாகி கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே அவங்க கூட தான் இருக்குது. எதை பத்தி யோசிக்காதீங்க. அவர் மனுஷன் கைவிடுற மாதிரிலாம் விட மாட்டாரு. கடைசி வரைக்கும் உங்களை கைவிடாத ஒரே ஒரு தேவன் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை நீங்கள் மறந்து விடாதீங்க. எப்பொழுதுமே அவர் நோக்கி பாருங்க. அவர் ஒருவரே உங்களை ஆஸ்வதிக்க தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.